மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மூல கேள்விக்கு சம்பந்தம் இல்லை, ஆனா அவசர நிலை கருதி இந்த கேள்வியை கேட்க வேண்டியதாவது. என் தொகுதிக்கு உட்பட்ட தரமணி பகுதியில் கடந்த ஒரு வாரமாக குடித்தண்ணீர் விநியோகம் இல்லாமல் மிகவும் சிரமத்திற்கு ஆள் மக்கள் ஆளாகிறார்கள். போராட்டங்கள் வெடிக்கும் நிலையில் இருக்கிறது. தரமணி தரமணியில தரமணிக்கே தண்ணி வரல ஒரு வாரமா.
தரமணியில எந்த பகுதியில தண்ணி இல்லைன்னு சொல்லுங்க.
ஸோ தயவு கூர்ந்து மாண்புமிகு அமைச்சர் இதை அஹ், தங்கள் வாயிலாக கேட்டாங்க.
சரி, மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் சொல்வதை கவனத்தில் எடுத்திருக்கிறோம். அதிகாரிகள், எங்களுடைய துறையினுடைய அதிகாரிகள் இருக்கிறார்கள். உடனடியாக அது சரி செய்யப்பட்டு அந்த தண்ணீர் ஏதாவது குழாய்கள் எங்கேயாவது உடைந்திருந்தால் அது கொஞ்சம் மேலே எந்திரிச்சு பேசுங்க.
இல்ல, ஒரு துணை கேள்வி இல்ல, நீங்க மீதியை என்ன எழுதி கொடுங்க.
மாண்- மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த கவுன்சிலர் கிட்ட சொல்லியிருக்கேன், அஹ், பாஸ்கர் என்ற கவுன்சிலர் கிட்ட. ஸோ தயவு கூர்ந்து அதை ஆபீசரை ஃபாலோ.
இல்ல, நீங்க ஒரு விஷயத்தை வரும்போது தெளிவுபடுத்தி தான் கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டாச்சு, அமைச்சர் பதில் சொல்லியாச்சு, அமைச்சர் பதிலும் சொல்லியாச்சு.
மூல கேள்விக்கு சம்பந்தம் இல்லாதனால தான். சரிங்க சரிங்க ஐயா.
மாண்புமிகு உறுப்பினர் உடுமலை ராதாகிருஷ்ணன்.
அதிகாரிகள் குறித்து கொண்டு மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, உடனடியாக கவனித்து அந்த த- தண்ணீர் கொடுப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும்.
நன்றி. ஆ.